கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினைந்து. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த வேத பகுதி என்ன சொல்லுது? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியது, அந்த ஆசீர்வாதம் எவ்வளவு நிலையானது, எவ்வளோ உண்மையானது அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ஆசீர்வாதம் யாரால் வந்தது என்ற வார்த்தையை நாம் உங்களை பார்க்குறோம். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்மை ஆசீர்வதித்தவர் சாதாரண ஒரு தெய்வம் அல்ல. நம்மை ஆசீர்வதித்தவர் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர். வானம் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமானது, பூமி பிரம்மாண்டமானது. யாராலும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வர முடியாத இயற்கை, இதை ஆண்டவர் படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட படைத்தவர் மூலமாக, படைப்பாளி மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாலாக் என்ற ஒரு ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக அவன் எழும்பி வரும்போது பிலேயாம் என்ற ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு எதிராக தீர்க்க தரிசனம் சொல்ல அவனை அழைத்தான். அப்பொழுது பிலேயாம் சொல்லுகிறான், எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில், நான் உங்களோடே கூட வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று சொல்கிறான். இந்த ஜனத்தை என்னால் சபிக்க முடியாது. இந்த ஜனம் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். இந்த ஜனம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த ஜனத்துக்கு நான் சாபத்தை கொண்டு வர முடியாது. இந்த ஜனம் சபிக்கப்படாது, இதை சபிக்க முடியாது, இதுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை, குறிச்சொல்லுதல் இல்லை என்ற வண்ணமாக அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தேவனை தேடுகிற எல்லாரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எரிகோ மதில் மேலே வாழ்ந்த ராகாப் என்ற பெண் சொல்கிறாள், எங்கள் தேசமே கலங்கி போயிருக்கிறது, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாமே என்று சொல்கிறார். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்னால் அவ்வளோ விசேஷமானவர்கள். கர்த்தர் மிகவும் பெரியவர். அந்த மிகவும் பெரியவராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தேவனை தேடுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த ஆசீர்வாதம் நிலையானது, அந்த ஆசீர்வாதம் நிரந்தரமானது. அது ஒரு நாளும் நம்மை விட்டு யாரும் எடுத்து போட முடியாது. நாம் நிரந்தரமான ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் என்பதை நாம் நினைவு கூர்வோம். தொடர்ந்து ஆண்டவரை ஊக்கமாக உற்சாகமாக தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.